இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள், அது அப்படியே நடக்கிறது. தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள், அதுவும் நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பதேன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறையில் அடைப்பார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்கக்கூடிய மக்கள் காலத்தை ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? கடவுளின் காலத்தை, கடவுளின் செயல்களை, அவருடைய வெளிப்பாடை, அவர் கொடுக்கக்கூடிய அந்த வெளிப்பாட்டை ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி என்று ஆண்டவர் இயேசு வியப்புறுகிறார். ஆம், மறைநூல் அறிஞர்கள் இருக்கிறார்கள், பரிசேயர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் மெசியாவென்றால் என்ன, மெசியா எப்பொழுது வருவார், அவர் எப்படி இருப்பார், அவருடைய காலம் எப்படி இருக்கும் எல்லாம் ஏற்கனவே தெரியும். ஆனாலும் இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். தயங்கினார்கள் என்று சொல்வதை விட இயேசுவை ஏற்றுக்கொள்வதிலே அவளு அவர்களுக்கு ஒரு பெரும் பொறாமை இருந்தது. எனவேதான் அவர்கள் தெரியாதது போல நடித்தார்கள்.
ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம். மறைநூலை துருவி துருவி தேடி பார்க்கிறார்கள் ஏரோது அரசனுடைய ஆணைக்கு இணங்க. அப்பொழுது மெசியா தாவீதின் ஊராகிய பெத்லகேமில் பிறக்க வேண்டும் என்று இறைவாக்கினர்கள் முன் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல பெத்லகேமில் அவர் பிறக்கிறார். ஞானிகள் வந்து அவருடைய பிறப்பை குறித்து சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த அந்த விண்மீன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஞானிகள் சொல்லுகிறார்கள், விண்மீன் சொல்லுகிறது, மறைநூல் சொல்லுகிறது. ஆனாலும் கூட இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல அறிவை தேடி ஓடுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு பல அறிவை, திறமையை கொடுக்க முயற்சி செய்கிறோம். ஆண்டவரை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து, அவரை தேடினால் நமக்கு என்னென்ன நன்மை உண்டு என்பதை குறித்தெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க தவறிவிடுகிறோம். எத்தனையோ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் ஆண்டவரின் காரியத்திற்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை? நாம் இதோ இந்த நாளிலே நம்மையே சரி செய்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். மறைநூல் அறிஞரை போல, பரிசேயரை போல் அல்லாமல் நம்மோடு இருக்கும் ஆண்டவரை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மழை எப்பொழுது பெய்யும், எப்பொழுது வெயிலடிக்கும் என்றெல்லாம் நமக்கு தெரிகிறது. நம்மை விட துல்லியமாக வானிலையை குறித்து ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் அறிவிப்பிலே வெளிப்படுத்துகிறார்கள். அதே போல ஆண்டவருடைய வார்த்தையையும் அறிந்தவர்கள், வல்லுநர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். நாம் நம்புகிறோமா? அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கிறோமா? அந்த வார்த்தையை, அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள நாம் ஆவலாய் இருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் உலக காரியங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கடவுளுக்கு கொடுக்க தவறிவிடுகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். அவர் விவிலியத்திலே வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுப்பவராய் இருக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய கரங்களிலே நம் அருகிலே இருக்கிற பொழுதும் அதனுடைய மேன்மையை உணராமல் இருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் ஆண்டவரை சிக்கன பற்றி கொள்ள ஆசைப்படுவோம். அவருடைய வார்த்தையை எடுத்து வாசித்து தெரிந்து கொள்ளுவோம்.
நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்கக்கூடிய நாம், பல திறமைகளை தேடி தேடி ஓடக்கூடிய நாம், பல வாய்ப்புகளை தேடி தேடி ஓடக்கூடிய நாம் ஆண்டவரை தேடி வருவோம். கோவிலுக்கு செல்வதும், அன்பியங்களில் கலந்து கொள்வதும், ஜெபமாலை ஜெபிப்பதும், ஆலய காரியங்களில் ஆன்மீக காரியங்களில் முழு ஈடுபாட்டோடு பங்கேற்பதும் நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்முடைய குடும்பத்திற்கு அது ஒரு பெரும் மகிழ்ச்சியை, மன நிம்மதியை கொண்டு வரும். எனவே இதை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவருடைய வருகைக்கு நம்மையெல்லாம் நாம் ஆயத்தம் செய்ய வேண்டும், நாம் தயார் செய்ய வேண்டும். எனவேதான் இந்த நாட்களிலே விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள் என்றெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, வாழ்வும் சாவும் நம்முடைய கரத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நாம் எதை தேர்ந்து கொள்கிறோம்? ஆண்டவர் அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் மிக எளிய முறையிலே நாம் பெற்றுக்கொள்வதற்கு மிக அருகில் இருக்கின்றன. நாம் அதை தேடி ஓடுவோம், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மனிதன் வழியாக நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒரு அனுபவத்தின் வழியாக நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். இதை புரிந்து கொண்டு அந்த ஆசீர்வாதத்திற்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. தீராத வேதனையோடு நோய்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருப்பீராக. ஆண்டவரே, நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு கொடுப்பீராக. பெரியவர்கள், நோயாளர்கள், தனிமையில் இருப்பவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு நீரே துணையாயிருந்து வழிநடத்தும். இயேசுவே ஆண்டவரே, என்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். அகில உலகமெங்கும் போர்கள் நீங்கி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ ஆசீர்வதியும். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் கண்ணீரை எல்லாம், எங்களுடைய வேதனைகளை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும். இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஆவியானவரே நீர் ஆசீர்வதித்து தாரும்.
நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. அன்று பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்கள் மத்தியில் இறங்கி வந்து அவர்களுக்கு நீர் துணிவை கொடுத்தது போல நாங்களும் தைரியமாக செயல்பட ஆசீர்வதியும். இயேசுவே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இறந்து போனவர்கள் ஒவ்வொருடைய ஆன்மாவுக்கும் நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க வேண்டும். நீரே எங்களோடு இருந்து எங்கள் பயணங்களில் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.